Thirukkural அதிகாரம் Anbudaimai, Kural எண் ஐந்து. Kural: அன்புற்று அமர்ந்த மலக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. விளக்கம்: அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார். இதற்கான எளிதான விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருப்போம். ரோட்டில் நம்ம போய்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு சின்ன கஷ்டம், ஏதோ ஒரு சின்ன உதவி பண்ணிட்டோம், நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அப்போ நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் நமக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கஷ்டத்தையே மறக்க வச்சிரும். இது நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்போம், நமக்கு நடந்திருக்கும். அப்பதான் இங்க சொல்றாரு, அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி அப்படிங்கிறத நம்ம கடைபிடிக்கும் போது நம்ம எந்த நேரமுமே சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இக்குறளில் வரும் சொல் பொருள் விளக்கங்கள். வையகம் எனும் சொல் உலகம் என்ற பொருளில் இங்கு அமைந்துள்ளது. என்ப எனும் சொல் என்பார்கள் என்ற பொருளில் இங்கே அமைந்துள்ளது. இக்குறளில் அமைந்துள்ள இலக்கணங்கள். அன்புற்றார், அமர்ந்த ஆகிய சொற்களில் அ முதல் எழுத்தாக வந்து இங்கே மோனையாக அமைந்துள்ளது. அன்புற்று, இன்புற்றார் ஆகிய சொற்களில் இன் ஆனது இரண்டாம் எழுத்தாக வந்து இங்கே எதுகையாக அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற குறள்களுக்கு please watch Aptitude Rockers.